Praise Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீதிமொழிகள் இருபத்தி மூணு பதினெட்டில் அப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி நீங்கள் இந்த போராட்டத்தில் ஒரு முடிவே இல்லையான்னு சொல்லிட்டு உட்காந்து கொண்டிருக்கிறீங்களா? இந்த கண்ணீருக்கு ஒரு முடிவே இல்லைன்னு சொல்லிட்டு உட்காந்து கொண்டிருக்கிறீங்களா? கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? இதை தான் நீங்கள் யோசிச்சு உட்காந்து கொண்டிருக்கிறீங்களா? எதை குறித்து நீங்கள் பயப்படாதீங்க. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாதுன்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார் இல்லையா? ஆமாங்க, இன்றைக்கி எல்லாத்துக்கும் அதுக்கு ஒரு முடிவு வரும். அநேக கஷ்டங்கள், அநேக போராட்டங்கள் இருக்கிற நம்மளோட வாழ்க்கையில் தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அதுக்கெல்லாமே ஒரு முடிவு நான் இப்பொழுது தரேன். நீங்கள் எந்தெந்த விஷயத்தில், எந்தெந்த இதில் இது முடிவே இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் கலங்கி கொண்டு உட்காருக்கும் போது ஆண்டவர் அதுக்கு ஒரு முடிவு தருகிற தேவனாக இருக்கிறார். எது எதெல்லாம் நீங்கள் நம்பிக்கையோடு ஒரு முடிவோடு நீங்கள் வச்சு கொண்டிருக்கிறீங்களோ, இன்றைக்கி ஆண்டவர் அதுக்கு ஒரு பதிலை தருகிற தேவனாக இருக்கிறார். நிச்சயமாகவே முடிவுண்டு, நம்பிக்கை வீண் போகாது. இன்றைக்கி இந்த வார்த்தையை உங்களுக்கு ஆண்டவர் சொல்லி கொண்டிருக்கிறார். யாருக்காக சொல்லி கொண்டிருக்கிறார் எனக்கு தெரியல. இந்த வீடியோ பார்க்குறவங்கள ஆண்டவர் உங்களுக்கு வார் அந்த வார்த்தையை சொல்லி கொண்டிருக்கிறார். நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இதை கேட்டுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.